எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த எண்ணற்ற தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய மேலான ஆதரவு தான் நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறது. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி தை மாதத்தின் நான்காவது நாள் நிறைந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய தை மாத சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்நாளில் இந்த இலை உங்களுக்கு கிடைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில மேன்மை கிடைக்கும். எல்லா விதத்திலும் மேன்மை கிடைக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், திருமணம் நடக்கும், சுபகாரிய தடைகள் நீங்கும். எதுனாலும் சரி, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்களும் சரி. ஏன்னா நவ கிரகங்களுக்கும் நாயகனாக இருக்கக்கூடியவர் பிள்ளையார். விநாயகரினுடைய உடம்புல நவகிரகங்களும் ஆபரணங்களா போட்டிருக்கிறார். நாயகர் ஆபரணங்களா நவகிரகங்களை போட்டிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு அசைவிலும் நவகிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கு. உங்களுக்கு என்ன தோஷமா இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷமா, நாக தோஷமா, கலஸ்திர தோஷமா, புத்திர தோஷமா, என்ன தோஷம்னாலும் பரவாயில்லைங்க, விநாயகரை கும்பிடுங்க. ஒரே பரிகாரம் தான், ஒரே பரிகாரம், விநாயகரை கும்பிடுங்க. சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருந்து விநாயகரை பிரார்த்திங்க. எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் நீங்களும், எப்பேற்பட்ட நவகிரக பாவங்களாக இருந்தாலும் நீங்கிவிடும். ஏன்னா மனுஷனா பிறக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி அமையும்னா கர்மாவை தான். நம்ம இப்போ வாழ்கிறோம். இன்னைக்கு நீங்கள் இந்த பதிவை கேட்குறீங்கன்னா இதுவும் உங்களோட கர்மா, சரிங்களா? அதனால வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும் எல்லாமே எழுதப்பட்டுருச்சு, எல்லாமே எழுதப்பட்டுருச்சு. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார், உனக்குள் இருந்து நானே உன்னை வழி நடத்துகிறேன். அவ்வளவுதான். கடவுளே உங்களோட மனசுல வந்து இறங்கி அவர் தான் உங்களை வழி நடத்துறார். நீங்க செய்யற செயல் எதுவும் நீங்கள் செய்வதல்ல. அதான் சொல்லிட்டார் கீதாச்சாரத்துல, எது நடந்ததோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, எதை நினைச்சும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றார். அதனால என்ன அர்த்தம்? எல்லாமே எழுதப்பட்டு விட்டது. கர்மாவை நோக்கி நாம் போறோம். இந்த கர்மாவை தனித்து குறைத்து நாம் இறைவன் இடத்திலே ஐக்கியமாவதற்கு தான் விரதம் இருக்கிறது, பூஜை பண்றது. இப்ப இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருக்கிறீங்க, என்னங்க ஆகும்? விதி மாறுமா? கர்மா தீருமா? கண்டிப்பா தீரும், கண்டிப்பா தீரும். கர்மாவும் விதியும் மாறி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி இந்த சங்கடகர சதுர்த்தி விரதங்களுக்கு விரதங்களை போல ஏனைய விரதங்களுக்கும் உண்டு. ஏகாதசி விரதம் இருந்தா விதி மாறும், பிரதோஷ விரதம் இருந்தால் விதி மாறும், சங்கடகர சதுர்த்தி இருந்தால் உங்களுடைய விதி மாறும். இதெல்லாம் உண்மை. நம்மளுடைய கர்மா குறைந்து நமக்கு வரக்கூடிய கெடுதல் நிச்சயமாக குறையும். சரிங்களா? அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை ஏன் நான் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்? மற்ற விரதங்கள் நான் ஏகாதசி விரதத்தை ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். எல்லா ஏகாதசி விரதத்தையுமே முக்கியமான ஏகாதசி விரதம்னு சொல்லுவேன். ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசி வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. ஒவ்வொரு ஏகாதசியுமே ஒவ்வொரு சிறப்புகளை பெறும். இருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா விரதங்களில் உயர்ந்த விரதம் ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து சனிக்கிழமை பிரதோஷம் தான் இருக்க சொல்லுவாங்க, திங்கக்கிழமை இருந்தால் இருக்க சொல்லுவாங்க. அது நான் ஹைலைட் பண்ணி ரொம்ப விசேஷமான பிரதோஷ நாளாக சொல்லுவேன். மற்றபடி நான் எந்த விரதத்தையும் பெருசாக ஹைலைட் பண்ணி சொல்லிட மாட்டேன். ஆனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மட்டும் நான் ரொம்ப தீவிரமாக சொல்லுவேன். மாதத்துக்கு ஒரு முறை வரும். சதுர்த்தி ரெண்டு திதியில வந்தாலும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியைத்தான் நாம் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்றோம். வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு நம்ம நிலவையே பார்க்க கூடாது. பார்த்துட்டோம்னா வீண் பழியை நீங்கள் பெறுவீர்கள். அது ஒரு கதை. சந்திர பகவான் விநாயகரினுடைய உருவத்தை கேலி செய்ததின் காரணம் பொருட்டு விநாயகரின் சாபத்தை பெற்று சந்திர பகவான் தன்னுடைய உருகுலைந்திருக்கிறார். அவருடைய காட்சியும் இல்லை, வானத்தில் அவரோட காட்சி இல்லை. சந்திரன் இல்லை அப்படின்னா இந்த உலகம் இல்லை. ஏன்னா அவருடைய இயக்கம் என்பதும் உலகத்தினுடைய இயக்கத்திற்கு அவசியமானது. நவகிரகங்கள் இயங்குவதற்கு சந்திரனுடைய துணை தேவை. சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தோடு கூடுகிறாரோ அதன் பொருட்டு தான் ஜாதகமே கணிக்கப்படுது. நவகிரகங்களும் அதனுடைய வேலையை செய்ய முடியும். அதனால் அவர் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ வந்து இருபத்தேழு மனைவிகளும் சிவனை நோக்கி கடும் தவம் புரிய சிவபெருமான் சந்திரனினுடைய சாபத்தை நிவர்த்தி செய்கிறார். அவர் சந்திரனை தன்னுடைய சிரசில் ஏந்தி கொள்கிறார். விநாயக பெருமானை நோக்கியும் சந்திரன் கடும் தவத்தை செய்து மன்னிப்பு கேட்டு அதன் பொருட்டு விநாயக பெருமான், நீ என்னிடம் பெற்ற சாபத்தின்படி வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு உன்னை பார்ப்பவர்களுக்கு வீண் பழி ஏற்படும். தேய்பிர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாக அமைந்து அது எனக்கு உரித்தான நாளாக மாறி அன்று அந்த நிலவை பார்த்தால் அந்த பழி தோஷம் நீங்கும், பாவம் நீங்கும். இது வந்து கிருஷ்ணருக்கே ஏற்பட்டது. கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா வளர்பிறை சதுர்த்தியை பார்க்கிறார். அந்த வளர்பிறை சதுர்த்தியை பார்த்ததுனால அவர் மேலேயே ஒரு திருட்டு பழி ஏற்படுது. அது நீங்க சங்கடஹர அந்த அடுத்து வர தேய்பிர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை பூஜித்து நிலவை பார்த்து அந்த பழி நீங்கி பிறகு விநாயகரின் அருளையும் பெறுகிறார் கிருஷ்ண பரம கிருஷ்ண பரமாத்மா. இதுவும் புராணத்துல இருக்கு. அதனால சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை ரொம்ப ஹைலைட்டான விரதமாக சொல்கிறோம். விரதங்களில் எளிமையான விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். எந்த விரதமுமே இவ்வளோ எளிமையாகவே பண்ண முடியாது. நீங்கள் உணவு வந்து ரெண்டு வேளை சாப்பிட வேணாம். காலை ம காலையில் மத்தியானம் சாப்பிட வேணாம். இரவு சந்திரனை பார்த்து, வானில் தோன்றும் சந்திரனை பார்த்து தரிசனம் செஞ்சு நீங்கள் உணவினை எடுத்துக்கலாம். உள்ளுக்கு உணவினை எடுத்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. காலையில் எந்திரிக்கிறீங்க, விநாயகர் கோயிலுக்கு போகிறீங்க, தீபம் போடுறீங்க, கும்பிட்றீங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய விரதமாக அந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அமையும். இதை ஆண்கள் பெண்கள் அனைவரும் அனுஷ்டிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, அந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு நினைத்தது யாவும் நிறைவேறும், நூறு சதவீதம் நிறைவேறும். எவர் ஒருவர் ஏதாவது ஒரு மன ஆசையை கொண்டு ஒரு வருடம் ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஒரு வருஷம் இருக்கணும், என்ன கேட்டாலும் கிடைக்கும். இப்போ இந்த தை மாத சங்கடகர சதுர்த்தி இந்த வருடத்தின் முதல் சங்கடகர சதுர்த்தி ஒன்று, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, வெள்ளிக்கிழமை வருது, சுக்கிரனின் சங்கடகர சதுர்த்தி. நவகிரகங்களிலே சுக்கிரன் என்பவர் சுகபோகங்களின் அதிபதியாகவும் நல்ல மனைவிக்கு காரகராகவும் வருகிறார். யாராருக்கெல்லாம் நல்ல சொத்து சுகம், நல்ல வசதி வாய்ப்பு, ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள் மாதிரி சுகபோகமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க அனைவருமே என்ன பண்ணணும், இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருக்கணும். சுகபோகத்தை அள்ளி கொடுக்கும் விரதம் இது. அதே மாதிரி நல்ல மனைவி கிடைக்கணும்ட்டு ஆண்கள் இந்த விரதத்தை இருங்க, நல்ல மனைவி கிடைப்பாங்க. குணவதியான, நல்ல அழகான, பண்பான, குணமான, அறிவான மனைவி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும். இந்த விரதத்தின் மூலமா உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும். முக்கியமான பாயிண்ட் அது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்துல காலையில நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல மூன்று டு அஞ்சு இந்த டைம்ல எந்திரிச்சு விநாயகர் கோயில் போயிட்டு தீபம் போட்டு, ரெண்டு தீபம் போடணும், நெய் தீபம் அகல் விளக்குல போட்டு சுவாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வந்து சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து எருக்கு நிலை தீபம் போடுங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே நீங்கள் வீட்டில் தீபம் போட்டு தான் கோயிலுக்கு போகணும். வீட்டில் தீபம் ஏற்றாமல் கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு இன்னொரு ஒரு விதியும் இருக்குது. இது பல பேருக்கு தெரியல. என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் வீட்டில் பூஜை செய்வாங்க. இது வந்து தவறு. நீங்கள் நான் மூன்றரை டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தம் இந்த டைமில் விநாயகர் பூஜை அங்கே செய்கிறீங்கன்னா நம்ம இங்கேயே எழுந்திருச்சு பூஜை அறையில் ஃபஸ்ட்டு பூஜையை பண்ணிவிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு முடிந்தால் அப்பொழுதே இந்த எருக்க நிலை தீபத்தை போட்டுடலாம். இல்லை நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து அடிஷ்னலாகவும் இந்த தீபத்தை போடலாம்.
எருக்க நிலை, வெள்ளெருக்க நிலை வச்சுட்டு கீழே நம்ம வந்து தரையில் வைக்க வேண்டாம், ஒரு தட்டு மேலே வச்சுட்டு அதில் வந்து ஒரே ஒரு இலை வெள்ளெருக்க நிலை வச்சுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். ஏன் நான் வந்து இங்கேருந்து போகும்போது போடாதீங்க, அதாவது நம்ம காலையில் நீங்கள் மற்ற தீபங்களை ஏற்றலாம், இந்த எருக்க நிலை தீபத்தை ஏன் வந்து போட்டு போகாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, லேட் ஆயிடுச்சுன்னா இந்த தீபம் வந்து தானாக அணையறதுக்கு வாய்ப்புண்டு. வீட்டில் யாராவது நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுங்க, இந்த மாதிரி நான் ஏற்றிருக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அமர்த்திடு, குளிரூட்டிடு அப்படின்னு சொல்லிடுங்க. அவங்க புஷ்பத்தை வச்சு அதை அணைச்சிடட்டும். அதுவாக அணைஞ்சதுன்னா அது அது கொஞ்சம் வீட்டுக்கு ஆகாது. எப்படி தீபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்யறது முக்கியமோ அதே போல அந்த வழிபாட்டை நிறைவு செய்வதும் முக்கியம். பல பேர் என்ன பண்றாங்க, தீபம் போடுறாங்க, விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க, அப்படியே விட்டுறாங்க. அந்த தீபம் கருகி போய் எண்ணெயெல்லாம் குடிச்சு அந்த திரி கருகி போய் அது அணைஞ்சு போயிடுது. இது வந்து தோஷம்தான். இது தோஷமும் பாவமும் லக்ஷ்மி அவமதிக்கும் செயல் இது. அதனால ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எரிஞ்சிட்டு அதை நீங்கள் புஷ்பத்தை வச்சு அமர்த்திடணும். அதனால நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு கூட இதை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தீபம் ஏறிட்டு அப்புறம் கூட அழிச்சிடலாம், அணைச்சிடலாம். அப்புறம் இந்த இலையை எடுத்து ரெண்டாவது நாள் எடுக்கலாம், மூணு நாள் வரைக்கும் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த இலை அப்படியே இருக்கலாம், மூணு நாள் வரைக்குமே நல்லா தான் இருக்கும், ஒன்றும் ஒன்றும் ரொம்பலாம் வாடாது. ஸோ மூணு நாள் கழித்து அந்த இலையை எடுத்து நீங்கள் வந்து செடிக்கடியில் மண்ணிலே புதைச்சிடலாம், இல்லைன்னா தண்ணீரில் விட்டுறலாம். சரிங்களா? இதை நீங்கள் செய்யலாம். செஞ்சால் உங்களுக்கு சிறப்பு. இந்த எருக்கநிலை தீபத்தால் உங்களுக்கு சுக்கிரனின் அருள் கிடைக்கும், சூரியனின் அருள் கிடைக்கும். எருக்கநிலைங்கிறது சூ சூரியனின் காரகம். சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணுமே முக்கூட்டு கிரகம்னு சொல்லுவோம். சூரியன் சுக்கிரன் இருவருமே வந்து மிக மிக ஒரு இணக்கமான கிரகங்கள். இவர்களினுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கை அப்படி டோட்டல் சேஞ்ச் ஆகும். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்த மாதிரியும் ஆச்சு, சுக்கிரனின் அருள் பெற்ற மாதிரியும் ஆச்சு, சூரியனின் அருள் பெற்ற மாதிரியும் ஆச்சு. இதன் மூலமா இந்த வருடமே உங்களுக்கு செல்வ செழிப்பு கொடுக்கும் வருடமா நிச்சயமா அமையும். கண்டிப்பா இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களின்படி செய்யுங்கள், நிறைந்த பலனை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.